வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், செபியில் வந்திருக்கக்கூடிய ஒரு news, Sembcorp, ITC limited, NMDC, J Kumar Infra Project Limited, TVS Holding, Pawan Hans Limited, ONGC, Unimech, Wipro, Mobikwik இந்த கம்பெனிகள் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு நிஃப்டி 50 -0.56% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 -1.3% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. Nifty mid cap 150 -0.6% அளவுக்கு டவுன் ஆயிருக்கு. Nifty small cap 250 index -0.68% அளவுக்கு டவுன் ஆயிருக்கு. Nifty micro cap 250 index -0.98% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட் வந்து ஒரு மூணாவது நாளாக தொடர்ச்சியாக வந்து டவுன் ஆயிருக்குது. இன்னைக்குமே வந்து ப்ராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த நிஃப்டி 50, நெக்ஸ்ட் 50 எல்லா இண்டெக்ஸுமே வந்து இன்னைக்குமே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் நோட்லையும் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் ட்ரேட் ஆகியிருந்தாலும் ஃபர்தராக அதை டவுன் ஆகி எண்ட் ஆஃப் the section பார்த்தீங்க அப்படின்னா -137 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 24,198 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருந்தது. மார்க்கெட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் செக்டரில் விழுந்திருக்க ஒரு மரண அடினால தான் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 137 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 24,199 அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பர்சன்டேஜில் வந்து 0.56%. அதே மாதிரி சென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா 502 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 0.62% அளவுக்கு டவுன் ஆகி க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 80,182 அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஃபினான்ஸ் செக்டார் தான் வந்து இன்னைக்கு மேஜர் பிளேயர் வந்து நம்ம மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கு. இதில் மெயினான பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா HDFC bank வந்து -1.7% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. ICICI bank பார்த்தீங்க அப்படின்னா -1.4% அளவுக்கு சிக்னிஃபிகன்ட்லி கான்ட்ரிபியூட் வந்து பண்ணியிருக்குது இந்த டிக்ளைனுக்கு. நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1.3% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. இதே சமயத்தில் ஃபார்மசூட்டிக்கல் செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குது. டாக்டர் ரெட்டி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் 2.4% அளவுக்கு அப் ஆயிருக்கு. சிப்லா 2.2% அளவுக்கு அப் ஆயிருக்குது. அரவிந்தோ ஃபார்மா பார்த்தீங்க அப்படின்னா 1.9% அளவுக்கு அப் ஆயிருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மா செக்டார் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா FII, FPI and DII trading activity. FII பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 13,345 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 14,662 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்கு FII மார்க்கெட்டில் -1,316 கோடி அளவுக்கு அமௌண்ட் வந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14,068 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 9,984 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூ பார்க்கும்போது இன்னைக்கு மார்க்கெட்டில் டிஐஎஸ் வந்து 4,084 கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ எஃப்ஐஐ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ரெண்டாவது கன்சிக்யூட்டிவ் டேவாக வந்து மார்க்கெட்லேருந்து அமௌண்ட்டை வெளியே எடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க வெளியே எடுக்கிற ட்ரெண்டுங்கிறது வந்து ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தாலும் கன்டினியூஸாக ஃபர்தராக அவங்க வெளியே எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அமௌண்ட்டை. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா top 5 gainers and top 5 losers. Nifty 50ல் top 5 gainers பார்த்தீங்க அப்படின்னா Trent, Doctor Reddy, Cipla, Wipro, Reliance. Top 5 losers பார்த்தீங்க அப்படின்னா Tata Motors, Power Grid, BEL, NTPC, JSW Steel. Nifty next 50ல் top 5 gainers பார்த்தீங்க அப்படின்னா TVS Motors, Zydus Life Science, Unite DSPR, Naukri, IndiGo. Top 5 losers பார்த்தீங்க அப்படின்னா Jio Finance, Adani Green Energy, HAL, Motherson, PNB. இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸாக வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் நம்ம அடுத்து வர நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா செபிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஒரு யூடியூபர் அண்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஏஜென்சி நடத்தக்கூடியவரான ரவீந்தர் பாலு பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாரதி அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. இது மூலமா வந்து அவர் வந்து ஒரு இன்வெஸ்டர் அட்வைசரி கம்பெனி வந்து நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செபி வந்து ஒரு பேன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 4, 2025 வரைக்குமே வந்து இவங்க இன்வெஸ்டர் அட்வைசரி வந்து நடத்தக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இவங்க இது வரைக்கும் ஏர்ன் பண்ண 9.5 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணணும். ப்ளஸ் அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபா பெனால்ட்டி வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா செபியில் ரிஜிஸ்டர் பண்ண அட்வைசரி பர்சன்ஸ்கிட்ட மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக்ஸ் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ்லாம் வந்து நம்ம வாங்கணும். அதை தவிர்த்து அந்த மாதிரி இல்லாத ஆளுங்களுக்கு வந்து இந்த கம்பெனி வந்து சஜஷன்ஸ் வந்து நிறையா கொடுத்துருக்குறாங்க, இவங்ககிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்ககிட்ட வந்து ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து செபி வந்து ஐடென்டிஃபை பண்ண ஒரு ரீசனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஒரு ஷார்ட் டேர்முக்கான ஒரு பேனும் ப்ளஸ் வந்து இந்த பெனால்ட்டியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம்காப் இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய அப்டேட். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோலார் ப்ராஜெக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. சென்காப் கிரீன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னா 150 மெகாவாட் சோலார் ப்ராஜெக்ட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இதோட பார்த்தீங்க அப்படின்னா 300 megawatt hour battery energy storage சிஸ்டமும் எஸ்இசிட்ட இருந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட டைம் லைன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 24 மாசத்துக்குள்ள இந்த பிளான்ட்டுங்கிறது வந்து ஆப்ரேஷனுக்குள்ள வந்துடணும். இது வந்து PPA அதாவது பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டுக்கு கீழே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து சைன் ஆகிருக்கிறது. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா செம்கார்ப் கிரீன் ரினியூவபிள் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ரினியூவபிள் எனர்ஜி கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்தியாவில் 6 கிகாவாட்டா. அதே மாதிரி குளோபல்லி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா 16.5 கிகாவாட் அளவுக்கு இவங்க வந்து பவர் ஜென்ரேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இவங்க கிட்ட இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ITC limited இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ITC limited பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டிமெர்ஜரே லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கான டேட் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்குது. ஜனவரி 1லேருந்து இந்த ITC டிமெர்ஜருங்கிறது எஃபெக்ட்டுக்கு வரப்போகுது. ப்ளஸ் அவங்க வந்து அவங்க ரெக்கார்ட் டேட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 6 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோட அப்டேட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஸ்டாக் வந்து 0.5% அளவுக்கு டவுன் ஆகி 467 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா NMDC இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். NMDC பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு 4.5% அளவுக்கான ஃபாலை வந்து பார்த்துருக்குது. இதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அயன் ஓர் மைனுக்கு டியூட்டி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து கர்நாடகா கவர்மெண்ட் வந்து இம்போஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகா கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அயன் ஓர் மைனுக்கான இந்த டியூட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எய்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமாக வந்து அவங்க 10,000 கோடி அளவுக்கு வந்து இந்த வருஷத்துல வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் ஒரு 12 இயர்ஸாகவே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. அதாவது அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மைனிங் பண்ணக்கூடிய கம்பெனிகள் கட்டக்கூடிய அந்த மைனிங் டேக்ஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து டிசைட் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் வந்து வந்திருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கர்நாடகா கவர்மெண்ட் வந்து இதை வந்து இம்போஸ் பண்ண போகிறாங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா NMDCக்கு ஒரு ஹியூஜான அமௌண்ட் வந்து டியூவாக அவங்க பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அவங்களோட ரெவன்யூங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக ஜென்ரேட் பண்ணியிருந்தாலும் ப்ராஃபிட்டுங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஸ்டாக் வந்து 4.5% அளவுக்கு இறங்கியிருக்கு. ஸோ இந்த கம்பெனின்னு மட்டும் இல்லாமல் மைனிங் செக்டாரில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளும் இதே ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. எப்போ அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்து அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் ரிசீவ் பண்ணுறாங்களோ அப்பையிலேருந்து இதை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா J Kumar infra project limited இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய அப்டேட். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜர் கான்ட்ராக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இதோட வேல்யூன்னு பார்த்தீங்க அப்படின்னா 632 கோடி. இதை NBCC India limited இருந்து இவங்க வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. ஹரிநகர் காலனி டெவலப்மெண்ட்டுக்காக டிடிசிட்ட இருந்து. இதோட டைம்லைன் பார்த்தீங்க அப்படின்னா 27 மாசத்துக்குள்ள வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும். இவங்க வந்து ரீசெண்டாக இவங்களுக்கு கிடைச்சிருக்க ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1847 கோடி அளவுக்கான ஆர்டர் வந்து இவங்க வந்து ஒரு ரோடு ப்ராஜெக்ட் வந்து தானே பிளஸ் மகாராஷ்டிரா ஸ்டேட்ல வந்து பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் இவங்க ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. இதோட டெட்லைன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 48 மாசமா இருக்குது. ஸோ வரக்கூடிய குவார்டர்ஸ்ல வந்து இவங்களோட ரெவன்யூ க்ரோத்துங்கிறது இன்க்ரீஸ் ஆகி ப்ராஃபிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா TVS holdings இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். TVS holdings limited பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட எக்ஸ்பென்ஷனை அக்விசேஷன் மூலமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா 2% அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த அக்விசேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணனால மேஜராக இருக்கக்கூடிய ஒரு 2 கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸை வந்து இவங்க 576 கோடி அளவுக்கு வந்து அக்விசேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த அக்விசேஷனுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா TVS Emerald, அதாவது TVS ஹோல்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சப்சிடரி கம்பெனி, இவங்க வந்து ஒரு 100% அக்விசேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. CCDS radial phase 1 and phase 2 IT park இதுல இருந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து இவங்களோட ஓன் சப்சிடரியா மாறப்போகுது. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த TVS Emerald company வந்து அவங்களோட மார்க்கெட் ஆக்சஸ் வந்து என்ஹான்ஸ் பண்றாங்க. ப்ளஸ் வந்து அவங்களோட ரெவன்யூ ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்து ஒரு மேக்ஸிமைஸ் வந்து பண்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Pawan Hans limited and ONGC இந்த கம்பெனிகளுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். இந்த ரெண்டு கம்பெனியுமே பார்த்தீங்க அப்படின்னா பவன் ஹான்ஸ் இவங்க வந்து த்ரூ என்ஜி ஹெலிகாப்டர் வந்து ஒரு 4 நம்பர் வந்து ONGC crew charge service இவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. இதுக்கான கான்ட்ராக்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2141 கோடி அளவுக்கான கான்ட்ராக்ட் வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ONGC பார்த்தீங்க அப்படின்னா 49% அளவான ஸ்டாக்ஸ் வந்து பவன் ஹான்ஸ்ல வந்து ஹோல்ட் பண்றாங்க. பேலன்ஸ் இருக்க ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஓன் பண்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Unimech இந்த கம்பெனில வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Unimech ஏரோஸ்பேஸ் இவங்க வந்து IPO வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோட பிரைஸ் பேண்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 745 ரூபாயிலிருந்து 785 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து இருக்குது. இவங்க மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா 500 கோடி அளவுக்கான ஃபண்டை ரைஸ் பண்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதோட சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 23ஆம் தேதி வந்து ஓப்பன் ஆகி டிசம்பர் 26ஆம் தேதி வந்து க்ளோஸ் ஆகுது. ஷேர் அலோகேஷன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 50% ஷேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸுக்கும், 35% அளவுக்கான ஷேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கும், 15% அளவுக்கான ஷேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்து அலோகேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Wipro கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். Wipro கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா அப்ளைடு வேல்யூ டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து அக்விசிஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான அக்ரிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 16ஆம் தேதி வந்து சைன் ஆயிருக்குது. இவங்க வந்து 100% ஷேர் ஹோல்டிங் வந்து ஹோல்ட் பண்றாங்க ஏவிடியில. இந்த கம்பெனியோட அக்விசிஷன் வேல்யூன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 330 கோடியா வந்து இருக்குது. அதாவது $400 மில்லியன் அளவுக்கான ஒரு வேல்யூஷன் வந்து இருக்குது. குளோபல் அளவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏவிடி ஆபரேஷன்ஸ் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ், சிங்கப்பூர், நெதர்லாந்து இந்த நாடுகளில் வந்து இருக்குது. இது மூலமா பார்த்தீங்க அப்படின்னா Wipro அவங்களோட ஐடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் கெப்பாசிட்டியை வந்து எக்ஸ்பென்ஷன் வந்து பண்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Mobikwik இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி இன்னைக்கு அவங்களோட IPO வந்து டெபிட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா 440 ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து ஓப்பன் ஆயிருந்தது, அதாவது லிஸ்ட் ஆயிருந்தது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் பேண்டான 250 ரூபாலேருந்து 272 ரூபாக்குள்ள வந்து அதோட ப்ரைஸ் பேண்ட் இருந்தது. பட் இன்னைக்கு லிஸ்ட் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா 440 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து லிஸ்ட் ஆயிருக்குது. இது வந்து 57.71% அளவுக்கான ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ்ல வந்து இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு லிஸ்ட் ஆயிருக்குது. க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 520 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்ரெடி இந்த ஸ்டாக் வந்து IPO open ஆகும் போதே வந்து இது வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன்ல தான் இருந்தது. 67 மில்லியன் அளவுக்கான ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன்ல வந்து இருந்தது. ப்ளஸ் வந்து இது 120 மடங்கு வந்து அதிகமான ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்துருந்தது. இந்த ஹைப் வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷனுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா வந்து இப்போ டிஜிட்டல் பேமெண்ட் மார்க்கெட்டுக்கு வந்து பூம் ஆகிட்டு இருக்குது. எல்லாருமே எல்லா பேமெண்ட்டுமே வந்து டிஜிட்டலாக தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட டிரான்ஸ்மிஷன் வேல்யூங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2023-24 இந்த காலகட்டத்தில் 265 ட்ரில்லியன் ருபியா இருந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2028-29 இந்த வருஷத்துல வந்து 593 ட்ரில்லியன் ருபியா வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரீசனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐபிஓ வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷனாகவும் ஆயிருக்குது. ப்ளஸ் லிஸ்ட் ஆனதும் அதிக ப்ரைஸில் வந்து லிஸ்ட் ஆயிருக்குது. ஸோ இருந்தாலுமே மார்க்கெட்டில் இதுக்கான காம்படிஷனுங்கிறது வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ அந்த ரீசனால பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸுங்கிறது வந்து ஃபர்தராக டிக்ளைன் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் வந்து ஐபிஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த ஸ்டாக் வந்து அவங்களுக்கு வந்து அலாட் ஆயிருக்கோ அவங்களாம் வந்து ஹோல்ட் பண்ணலாம். புதுசாக என்ட்ரு ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக்ல இப்போ என்ட்ரு ஆகிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து ஓவர் வேல்யூடாக வந்து மாறிடுச்சு. ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்குமே வந்து ஒரு 0.5% அளவுக்கு வந்து டவுன் ட்ரெண்ட்ல போயிருக்குது. ஸோ 24,000 அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து இருக்குது. ஃபர்தராக இதுக்கு கீழே குறையிறதுக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது. ஸோ நம்ம முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு வரோம், மார்க்கெட் வந்து ஒரு அக்குமுலேஷன் ஸ்டேஜ், ஒரு சைடு வேஸில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸாக தான் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.